வெனியர்ஸ் அப்படின்றது வந்துட்டு எனி அலைன்மெண்ட்டை நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். சில சுச்சுவேஷன்ஸில் வந்து இந்த கேப்ஸ், பல்லுக்கு நடுவில் இருக்கிற கேப்ஸ் வந்து பிரேசஸ் போட்டோ இல்லை அலைன்மெண்ட் பண்ணியோ கரெக்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் வெனியர்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் சில சுச்சுவேஷன்ஸில் க்ரௌடிங் ஆஃப் டீத் இருக்குது, இல்லை எத்து பல் இருக்குது, பல்லு ரொம்ப முன்னாடி வந்துருச்சு அப்படின்னும் போதும் அதை வெனியர்ஸ் வச்சு கரெக்ட் பண்ண முடியும். சம்டைம்ஸ் டீத்தோட பிளேஸ்மெண்ட் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னா, பல் எல்லாமே வீக் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சரியாக மெயின்டைன் பண்ணலன்னா. இந்த வீக் ஆகி டிஸ்பிளேஸ் ஆகும்போது we will bring that back into position with the help of veneers or caps. So இப்போ சில பேருக்கு இந்த கம் இஷ்யூனால பல் எல்லாமே கொஞ்சம் விரியவோ இல்லை மூவ் மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா, அவங்களுக்கும் இந்த வெனியர்ஸ் இல்லை க்ரௌன்ஸ் யூஸ் பண்ணி அவங்களோட பல்லை உள்ளே புஷ் பண்ணிட்டு அதே சமயம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறோம். உங்கள் பல்லை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி வெனியர்ஸை மெயின்டைன் பண்ணாலே போதும், வேறு எந்த இஷ்யூமே இருக்காது.
அதுக்குன்னு எதுவும் எக்ஸ்ட்ரா கேர்?
எக்ஸ்ட்ரா கேர் டெஃபினட்டாக எதுவும் கிடையாது, because it's even more easy to maintain. நம்ம பல்லை மெயின்டைன் பண்ணுறதை விட வெனியர்ஸ் மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான்.